ஹாய் மக்களே, வீட்டில் வேலையெல்லாம் பார்த்துட்டு கடைக்கு வந்துட்டேன். கடையை ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு திங்ஸாக எடுத்து வெளியே வைக்கும்போது பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சுங்க. ஒரே சாரல், சிலு சிலுன்னு சாரல். வெளியில் வச்ச திங்ஸ் எல்லாம் நனையுது. கொஞ்ச நேரம் தார்ப்பா போட்டு மூடுறேன், மறுபடியும் எடுத்து வைக்கிறேன், மூடுறேன், எடுத்து வைக்கிறேன். இந்த மாதிரி தான் இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. இதுக்கப்புறம் தான் ஒரு ஒருத்தராக வருவாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே நெட்வொர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்க. மஃப்ளர் எடுக்காமல் வந்துட்டேன். பயங்கர குளிர். டேம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரியான குளிர். அதனால மஃப்ளர் எடுக்காமல் வந்துட்டேன்னா அதனால் ஷாலை போட்டு சுற்றிட்டேன். எப்போவுமே காலையில் சாப்பாடு கொண்டு வந்துடுவேன். இப்போ கொஞ்சம் சூடாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக என் ஹஸ்பண்டை வேலை முடிஞ்சு வந்தோடனே சாப்பாடு கொண்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ அது சுட சுட சோறு பொங்கி காலையில் வச்ச வத்த குழம்பு வச்சு கொண்டு வந்துட்டாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பிஸ்னஸ் பெருசாக இல்லைங்க. கூட்டம் இருந்துச்சு, ஆனால் பிஸ்னஸ் அப்படிங்கிறது இல்லை. சனிக்கிழமையே பிஸ்னஸ் இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சுத்தமாக பிஸ்னஸ் இருக்காது. ஏன்னா சனிக்கிழமை இருக்கிற கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை சுத்தமாக இருக்க மாட்டேங்குது. நம்ம கடைக்கு பக்கத்து கடையில் இருக்கக்கூடிய நம்ம தாத்தா கடையில் ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு, சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நமக்குன்னு இருமலே சரியாகலையா, அதனால வேண்டாம் தாத்தா அப்படின்னேன். சாப்பிடுமா அப்படின்னாங்க. வேண்டாம் தாத்தா, ஏற்கனவே இருமல் வந்து குறையலை அப்படின்னு சொல்லிட்டேன். குளிருக்கு மஃப்ளரை விட இந்த குல்லா ரொம்ப பெஸ்ட்டுங்க. குல்லா வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு காதும் நல்லா அடைச்சிரும். குளிர்ந்த காற்று வந்து காதுக்குள்ளே போகாது அப்படிங்கிறதுனால குல்லா வைப்பேன். ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.